Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நான் கடைசி வருஷம் கல்லூரி படிப்பை முடித்து ஹவுஸ் சர்ஜன்சியில் சேலமில் இருந்தப்போ என்னை வந்து என்னுடைய பெற்றோர்கள் கூப்பிட்டு அனுப்பினார்கள். பொண்ணு பார்க்க வராங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லி எங்களுடைய பேட்சில் எனக்கு தான் முதல் திருமணம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் பயங்கர எக்ஸைட்டட். எல்லாரும் இப்படி சாரி கட்டு, இப்படி இருக்கணும், இப்படி வெக்கப்படணும், நிறைய வந்து சொல்லி அனுப்புனாங்க. சரி, ஒரு ப்ரிப்பரேஷனோட நான் வந்து சென்னைக்கு சேலத்துலேருந்து வந்தேன். வந்து எனக்கு சாரி கட்ட பிடிக்காது, ஆனால் சாரி கட்டணும்னு சொன்னதுனால புடவையெல்லாம் கட்டிட்டு போய் உள்ளே கூப்பிட்டாங்க. இறங்கி போனேன். நானும் தேடுறேன், மாப்பிள்ளைய காணோம். பெனியாத்தான் சொன்னாங்க, மாப்பிள்ளைய பார்க்காம பொண்ணை கட்டி கொடுத்தாருன்னு. மாப்பிள்ளைய காட்டாம என்னை கட்டி கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் என் திருமணம் அன்னைக்கு அப்பா டிசைட் பண்ணாங்க, அப்பா செலக்ட் பண்ணாங்க. அன்றைக்கு நிச்சயமானது, காட்டலை, ஃபோட்டோ மட்டும் காட்டினாங்க. நிச்சயம் எல்லாம் ஐ மீன் எல்லாம் பேசி முடித்த பிறகு மாப்பிள்ளையோட ஃபோட்டோ காண்பித்தார்கள். இங்கே என்னை ரொம்ப நேசிச்சாங்க அப்பா. நான் வந்து அப்படி சொல்லுவேன், அப்பாவுக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே குடும்பத்தில் எல்லாரும் வந்து அதை சொல்ல முடியும். அப்பா வந்து அப்பாவுக்கு எங்களை தான் பிடிக்கும், எங்களை தான் பிடிக்கும். Each of us can boast about it because that was the magic he could create. யாராக இருந்தாலும் அப்பா வந்து சொல்ல, அப்பா காண்பிக்கிற அன்புனால அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா, நம்மளை தான் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்குன்னு. He makes everyone feel so specially loved by him. இவ்வளோ ஆசையாக என்னை குடும்பத்துக்குள்ளே கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் நான் ரொம்ப ரிபெல்லியஸாக தான் இருந்தேன். திருமணம் ஆயிட்டு வரும்போது காலையில் ஆறு மணி ஜெபத்துக்கு குளிச்சுட்டு புடவை கட்டிட்டு தான் வந்து உட்காரணும். ஆனால் வந்து அப்பா புடவை கட்ட சொன்னால் நான் சுடிதார் போடுவேன். அப்பா வந்து ஒயிட் சாரி கட்ட சொன்னால் நான் கலர் பார்டர் சாரி தான் கட்டுவேன். இப்படி நிறைய விஷயங்களில் I was not obeying. But ஆனால் அப்பா ஒரு முறை கூட நான் சுடிதார் போட்டு வந்தால் இப்படி பார்ப்பாங்க, சிரிச்சுட்டு போயிடுவாங்க, ஒன்றும் சொன்னது கிடையாது. எப்போ even Sunday morning service I used to tie white with colour border. அப்பா ஆன்லைன்லலாம் பார்ப்பாங்க, எதுவுமே சொன்னதில்லை. ஆனால் அப்பா என்னைக்கு வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்களோ, நான் வந்து I gave up. தக அப்பாவுக்காக நான் வெள்ளை புடவை கட்ட வேண்டும் என்று நான் தீர்மானித்து ஒப்புக்கொண்டேன். இந்த இரண்டரை வருஷங்கள் வந்து I travelled very closely with அப்பா. நிறைய காரணங்கள் நான் யோசிப்பேன், எதற்காக இந்த ஜேர்னி ஆஃப் மீ வித் அப்பா அப்படின்னு நினச்சது உண்டு. நான் அப்பாவுடைய பாடுகளின் பாதையில் வந்து நான் நிறைய காரியங்களை என்னுடைய வாழ்க்கைக்காக நான் கற்றுக்கொண்டேன்.
The way he handles suffering, அதாவது ஆண்டவர் வந்து சஃபரிங்க்கு ஒரு மீட்டர் வச்சிருந்தாருன்னா, ஒன்றுலேருந்து பத்து அப்படின்னு ஒரு மீட்டர் வச்சிருந்தாருன்னா, I think he pushed the max button when it came to அப்பா. Any kind of struggling and suffering he went through. ஆனால் அந்த பாடுகளின் பாதை வழியாக அவர் போயிட்டு இருக்கும் போது அவர் அதை ஹேண்டில் பண்ண விதம் என்னை பிரமிக்க வைத்தது அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாடும் ஒரு ஒரு சஃபரிங் அவர்கிட்ட வரும்போது அவர் சிங்கம் போல அதை எதிர்த்து நின்று he used to kick it. வந்து பாருடா அப்படின்னு தான் அவர் சிங்கம் போல நிற்பார். அந்த பாடுகளை பார்த்து, அந்த உபத்திரவங்களை பார்த்து அவர் ஒருபோதும் அஞ்சினது கிடையாது. அவருடைய முதலாவது நான் சொல்ல விரும்புவது, அவருடைய முழு dependency was only on God. எப்பேற்பட்ட அது ஒரு பெரிய மருத்துவமனை மனை தான் நாங்கள் அனுமதித்தது. பெரிய டாக்டர்ஸ், சென்னையில் இருக்கிற எல்லா ஸ்பெஷலிஸ்டோட ஒப்பீனியன்ஸ் என்னென்னவோ ட்ரை பண்ணோம். ஆனால் அவருடைய நம்பிக்கை ஆண்டவர் பேரில், கர்த்தர் இதை அனுமதித்தார், இதை எப்படி கொண்டு போகணும்னு கர்த்தருக்கு தெரியும்னு சொல்லி his words were only complete dependence on God. அதை தான் எங்களுக்கு அது எனக்கு அது கற்றுக் கொடுத்தது. அதே நேரத்தில் அவருடைய என்டியூரன்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த என்டியூரன்ஸ், சகிப்புத்தன்மை, ரெசிலியன்ஸ் டு சஃபரிங் வந்து அதிகமாகி கொண்டது போனதை நான் பார்த்தேன் டியூரிங் his suffering. அந்த ஒரு ஏபிஜி அப்படின்னு ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. அந்த ரத்த நாளம் உள்ளே இருக்கும், அந்த ஆர்ட்ரிஸ், அதில் குத்தி வந்து ரத்தம் எடுப்பாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை ஒரு நாளைக்கு எடுப்பாங்க. கடைசியாக அவர் கார்டியாக் அரெஸ்ட்டை அது அதற்கு முன்பாக எடுக்கும்போது அந்த நர்ஸ் பையன் சொல்கிறான், ரொம்ப கொஞ்சம் வலிக்கும் அப்பா, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க ஐயா அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்படி பார்த்தாரு அவனை. He was immune to pain and suffering. அந்த இன்னர் ஸ்ட்ரென்த், அந்த உள்ள இருந்து அவருக்கு வந்த அந்த ஸ்ட்ரென்த்து பரிசுத்த ஆவியானவரால் மாத்திரமே கொடுத்திருக்க முடியும். அவ்வளோ ஒரு என்டியூரன்ஸ் அண்ட் அந்த ரெசிலியன்ஸை வந்து அப்பா அந்த பாடுகள் பாதையில் நான் பார்த்தேன். கடைசியாக நான் சொல்ல விரும்புகிறது, அவ்வளோ பாடுகள் இருந்தாலும் ஒரு நாளும் he never expected anybody to feel pity for him. நம்மளாம் ஒரு தலைவலி ஒரு காய்ச்சல் வந்துட்டா யோசிச்சு பாருங்க, கூட இருக்கிறவங்கள எவ்வளோ பாடுபடுத்தி எடுக்கிறோம். என்னை வந்து விசாரிச்சியா, நான் இப்படி கஷ்டப்படுறேன், மாத்திரை கொடுத்தியா, மருந்து கொடுத்தியா, எவ்வளோ ஒரு சுய பரிதாபம்ல ஒரு சின்ன பாடுகள் வழியாக போகும்போது. ஆனால் அவ்வளவு பாடுபட்டாங்க அப்பா. ஒரு நாளும் தன்னை எல்லாரும் வந்து பார்த்து விசாரிக்கணும், தன் மேல கரிசனையா இருக்கணும், நான் தன்னை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு பரிதாபத்தை யாருக்கிட்டையும் அப்பா எதிர்பார்க்கவே கிடையாது. அந்த இரண்டரை வருஷங்கள்ல he enjoyed all the small pleasures and blessings which God gave to him.
சின்ன சின்ன விஷயங்கள்ல அவர் சந்தோஷமா இருந்தார். பாடுகள் தான், உண்மைதான், உபத்திரவம் தான். ஆனால் அதில் வந்து இருந்த அந்த ஸ்மால் பிளெஸிங்ஸை he he really enjoy. நல்லா சாப்பிட முடிஞ்ச காலங்களில் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டார். அவருக்கு சென்றாயன்பாளையம் தோட்டம் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த கோவிட் வரத்துக்கு முன்னாடி வாரத்தில் ஒரு நாள் அங்கே தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிற உங்களுக்குலாம் தெரியும்ல, அந்த கீரைகள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு சண்டேஸில் இங்கே கிடைக்கும்ல, தர்பூசணி பழம், அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவார். அந்த வந்து ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அங்கே போக முடியலன்னா என்ன, வீடியோ காலில் பார்ப்பார். வீடியோ காலில் வந்து எத்தனை எந்த மரத்தில் வந்து பூ வந்திருக்கு, எந்த இடத்துல செடி உரம் போட்டாங்களா, இதெல்லாம் all this also he didn't give up. அவர் வந்து சந்தோஷமாக இருந்த அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவர் விடலை. ஜொனிட்டாவை ஜொனிட்டாவை ரொம்ப என்ஜாய் பண்ணார். ஜோயலோட டைம்லியாக அவன் அடிக்கிற ஜோக் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் வந்து ஹீ ஐயோயோ நான் இப்படி படுத்துட்டேனே, நான் எல்லாம் எனக்காக அழுங்க அப்படியெல்லாம் கிடையாது. We really had a blessed time. So these three things வந்து எனக்கு மாத்திரம் கிடையாது, இன்றைக்கு இதை கவனித்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் நான் சொல்ல விரும்புகிறது, கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு பாடுகளின் வாழ்க்கை தான். இன்னைக்கு எந்த விதமான பாடுகள் வழியாக நீங்கள் போய் கொண்டிருந்தாலும், அது இமோஷ்னலாக இருக்கலாம், ஃபிசிக்கலாக இருக்கலாம், ஃபினான்ஷியலாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், எந்த பாடுகளாக இருந்தாலும் ஜஸ்ட் லைக் அப்பாசல் பால் சொன்னது போல, follow me as I followed Christ அப்படின்னு சொன்னார். நான் எல்லா உறுதியோடு என்னால் சொல்ல முடியும், இயேசு கிறிஸ்துவை அப்பா பின்பற்றினதை போல நாம் அப்பாவை பின்பற்றலாம். விசேஷமாக இந்த பாத் ஆஃப் சஃபரிங், அதை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அதற்காக தான் இந்த இரண்டரை வருஷ பயணம் வித் அப்பா, just to know how he handle suffering and to take that lesson and keep it very close to my heart அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அண்ணாக்கு மிகவும் நன்றி. Thank you so much.
எந்தன் உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவே. அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவரையே நேசிக்கிறே. எல்லாரும் கரங்களை தட்டி அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. சென்ற காலம் சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஓர் சேதமும் அணுகாமல் சொந்தமாக சொந்தமாக ஆசி பொழிந்தெனக்கென்றும் சுகபலன் அளித்தாரே. களிப்போடு களிப்போடு விரைந்தெம்மை சேர்த்திட எம் கர்த்தரே வருவாரே. ஆவலோடு நாமும் வானத்தை நோக்கி அனுதினம் காத்திருப்போம். எல்லாரும் கரங்களை தட்டி அல்லேலூயா, அல்லேலூயா, துதி அல்லேலூயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவேன். ஹல்லேலூயா, அல்லேலூயா, துதி அல்லேலூயா, எந்த நன்மையெல்லாம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. ஹல்லேலூயா.